பற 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 பறப்பாங்க பறப்பாங்க.
கோழி, மைனா, மயிலு, மாமி பறக்கணுமா? நானு.
ஆமா. பற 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 பற.
ஆழியா. ஆழியா எப்படா பறக்கும்?
குதிப்பால.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, அப்புறம் ஆன்ட்டி வந்துட்டாங்க.
ஏ, உங்களுக்குலாம் ஹாலில் பூஸ்ட் வச்சிருக்கேன், போய் குடிங்க போங்க.
ஐ ஐ, வா போலாம்.
காஃபி.
என்ன காஃபி தேடி வருது?
நல்லா இருக்கா?
ம், எப்பவும் போல.
ம். என்னங்க?
என்ன?
அதுவா?
இது நாம சொன்ன மாதிரியே இருக்கே. என்ன விஷயம்?
என் தங்கச்சி கால் பண்ணா.
ம்.
ஏதோ இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்காம், ஸ்கிப் பண்ணவே முடியலையாம்.
ம்.
அதனால ஒரு நாள் அவ பாப்பாவை நம்ம வீட்ல விட்டு போறாளாம், பாத்துக்கணுமா.
ஓஹோ, அதனால தான் நேற்று வெளில போகலான்னு சொன்னதுக்கு நாளைக்கு போகலான்னு சொன்னீங்க. அப்போ உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு.
ஐயோ, சத்தியமா இல்லைங்க, இப்பதான் ஃபோன் பண்ணா, எனக்கே இப்பதான் தெரியும்.
ம்.
ப்ளீஸுங்க.
ம், வேணான்னு சொன்னோன்னா உன் தங்கச்சி மட்டும் விட்டு உள்ள விடுவியான்னு ஏதாச்சும் பெரிய சண்டை வலிப்பா.
ரொம்ப யோசிக்கிறானே.
ம், ஓகே, ஒரு நாள்.
ஒரு நாள் இல்லைங்க, ஜஸ்ட் 24 ஹவர்ஸ்.
<laughs> ஓகே.
ஹாய்
ஹேய்,
ஹாய்.
பெரியப்பா.
ஹாய்.
ஹாய் மாமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. ஆ, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாமா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, ஜாலியாக இருக்கேன். போன வாரம் தான் உங்கள் அப்பா அம்மா வந்துட்டு போனாங்க. சரியான அரட்டை.
தெரியும், சொன்னாங்க.
சொல்லிட்டாங்களா? ம்.
அக்கா எங்க மாமா?
அக்காவா? ஜே சமையல் கட்டில் ஏதாவது சமைக்கிற மாதிரி நடிச்சுன்னு இருப்பா. இதோ.
ஹாய்
தங்கச்சி தங்கச்சி
அக்கா. அக்கா
என்னடா
தங்கச்சி.
அக்கா.
நாம பண்ணோன்றதுக்காக இவங்களும் பண்ணுறாங்களோ?
பேசு பேசு, பேசு.
கேட்குறேன்.
ஆனால் கேவலமாக இருக்கு.
மாமா, எனக்கு ஒன் டே ஒர்க் இருக்கு, ஒரு நாள் மட்டும் அவளை பார்த்துக்க முடியுமா?
ஆ மா, அவ நம்ம குழந்தை மாதிரிம்மா. ஆழியா நமக்கு ஒரு குழந்தைனா அவளும் நம்ம ஒரு குழந்தை மாதிரி தானே. நான் பார்த்துக்கிறேம்மா. இதை போய் சொல்லிக்கிட்டு.
வெளில கேப் வெயிட் பண்ணுது, நான் கிளம்புறேன்.
இப்போ தானே வந்த, ஆழியாவை பார்த்துட்டு போ.
நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்க்குறேன் மாமா.
Okay, bye.
January, February, March, April, May. Hi Aliya. Hi. நேத்து ஒன்னு சொன்னல ட்விஸ்ட், அது இதுதான். ஓஹோ, இனிமே நம்மளுக்கு போரே அடிக்காது, ஜாலியா விளையாடலாம்.
சூப்பர் இருக்காங்க, வெளில போலாம்.
என்ன உன் தங்கச்சி பொண்ணு வந்துருச்சு, அதான் போலாம் போலாம் துடிக்கிறியா?
ஏய், குழந்தைங்க ஆசைப்படுறாங்க, போலாமே.
சரி, எங்க போலாம்னு சொல்லுங்க.
பீச்சுக்கு.
இந்த வெயில்ல யாராவது குழந்தைங்களை பீச்சுக்கு கூட்டிட்டு போவாங்களா?
கோயிலுக்கு.
குழந்தைங்களை வச்சுக்கிட்டு எப்படி சாமி கும்பிடுறது? கோயிலுக்காம்ல.
அப்போ தியேட்டருக்காச்சும் போலாம்.
இந்த குழந்தைங்க படத்தையும் பார்க்க கூடாது. என்ன பண்ணுவ நீ கூட்டின்னு போயிட்டு?
அப்புறம் பீச்சுக்கு போக கூடாது, கோயிலுக்கு போக கூடாது, தியேட்டருக்கு போக கூடாது, அப்ப எங்க தான் போறதா?
ம், பக்கத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கானுங்க. அங்கே எல்லாத்தையும் கூட்டின்னு போனோன்னு வச்சுக்கேன், ஆளுக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம்னு 500 ரூபால முடிச்சிடலாம்.
அப்ப எனக்கு?
உனக்கும் சேர்த்து வாங்கிக்கோ. எப்படி பார்த்தாலும் அவங்கள வெளில கூட்டின்னு போன மாதிரியும் ஆச்சு. 1000 ரூபாக்குள்ள எல்லா செலவையும் முடிச்சிடலாம்.
இல்ல போலாமா?
ம், போலாம். ரெடியாக சொல்லு.
ஏ பசங்களா, எல்லாரும் கிளம்புங்க, நம்ம வெளியே போறோம்.
ஏ நீ ரெடியாகு.